அங்க கன பேர் அதாவது எனக்கு சில கிராமங்கள் நேரடியாக அருணா சொல்லியிருந்த இப்படியான ஒரு மோசமான நிலமை நடக்குதுன்னு சொல்லி உதாரணத்துக்கு சொல்றோம் வெள்ளப்பள்ளம் கிராமம் சில வந்து பதினூன்று பேர் பிறந்தது என்று சொல்லி பிறகு மக்களால் சொல்லப்பட்டது மற்றது பாரதிபுரம் பேராவில் மற்றது இப்படி நாலு கிராமம் அந்த நாலு கிராமம் கூடி கதை இரண்டு சொன்னது நாற்பத்தி ரெண்டு பேர் இந்த கசிப்பு கஞ்சா கொடியாலு அதுகள் பொம்முளை வந்து அழுகுதுகள் இதை பிடிக்க ஆரம்பி அவையே சொன்னாங்க விடுதலை புள்ளிகள் கேட்க இந்த நடமாட்டம் இந்த கசிப்பு கஞ்சா ஒன்றும் இல்லை ஆனா விடுதலை புள்ளிகள் இல்லாத காலத்துல இங்க உண்மையில போலீசார கூட இல்ல ராணுவம் கூட கடற்படை கூட படையினர் பட ஒட்டுமொத்த படையினர் அதிகம் முலத்தீவின் பொழிவரப்படி சொல்லிக் கொண்டிருக்கணும் என்னன்னா ரெண்டு மக்களுக்கு ஒரு படையினர் அப்ப என்ன ஆற தாண்டி வருது ஆறாத நடக்குது இது ஏன் கண்காணிக்க அதுக்காக நான் எல்லா போலீஸையும் குறை சொல்ல சில போலீஸாரே தாவல் கொடுக்க சொல்றாங்க அப்ப வெளியோயாவில இருக்கிற பிரதேச செயலாளர் சொல்லி இருக்கிறார் தான் தகவல் தர பயமா கிடக்கின்ற நிலைமை எப்படி கொண்டு ஆருடைய அரசாங்கம் நடக்குது போலீசாருடைய கட்டுப்பாடு சட்டம் ஒழுங்கு நடக்குதா மாஃபியா அப்பியாம்ப நிலை நடக்குதுன்னா படை இங்கே ஆறு படை இப்போ விடுதலை புலிகள் மவனிக்கப்பட்டு சொல்றீங்க அப்ப பிரிணத்து அப்ப மக்களை சீர்குலைக்கிற வேலைகள்ல இது உண்மையில மக்கள் கலைக்கிறத அரசாங்கம் திட்டமிட்டு இப்படியான ஒரு நடவடிக்கையை செய்து கொண்டிருக்கான் மக்களவை கஞ்சா ஐஸ் வேறு அடுக்கி அடிக்கும் போறாங்க பேருகள் அதுக்குரிய பேரு அப்ப இதுல வந்து மன்றாட்டமாக நாங்கள் ஆளுநர் இருக்கிற எங்கட அமைச்சர் இருக்கிற ஜிஏ இருக்கிற எல்லாரும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதுல பொறுப்பு வாய்ந்த உத்தியோகர்கள் மன்றாட்டமாக எல்லாரையும் என்னன்னா இத கடுமையான ஒரு நடவடிக்கை எடுத்து நிப்பாடு இல்லாட்டிக்கு கொஞ்ச காலம் போக இந்த இடங்கள்ல மக்கள் இருக்காது மக்கள் இருக்காது கசிப்பு தான் இருக்கும் அல்ல கசிப்பு விரல்கள் தான் இருக்கு இந்த நிலைமை காணப்படுது எனக்கு பின்னாடி கி ஏ ஒரு புதுப்புள்ளிவர் புதுப்புள்ளி விவரம் என்னென்னால் வெளியோயா பிரதேச செயலாளர் பயத்தில ரிப்போர்ட் அனுப்பிச்சு அப்ப யோசிச்சு பாருங்க ஆற்றல் கட்டுப்பாடு உங்களுடைய அரசாங்கம் நடக்குது என் பிபி அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி உங்களுடைய அரசாங்கத்துல இப்படி காலம் குறைவுதார் மூன்று நாலு மாதம் தான் ஆனா தொடர்ந்தும் இப்படி போறார் உங்களுடைய அரசாங்கத்திலே மக்கள் பொறுக்க வேண்டிய காலம் நீங்கள் இப்ப சில பேர் உண்மையில கவனம் எடுத்து செய்யறீங்க இதை தீவிரமாக அமல்படுத்தவும் செய்யணும் நாங்களும் அதான் சொல்றோம் சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்படும்